මේ පුද්ගලයාව
අපි නෙරපලා හරින්න ඕන. රටේ පිටවම පිටුවහල් කරන්න ඕන.
නැත්තම් මේක සැනකෙලි පුරයක් බලා ගන්න පුළුවන්.
ஒரு சில நாட்களுக்குள் அந்த நபரை கைது செய்து நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். இல்லையேல் மாளிகாவத்தையில் இரத்த ஆறு ஓடும். சிங்களவர்களை இனியும் சோதிக்க விட முடியாது. சிங்களவர்கள் வடக்கிலும் கிழக்கிலும் தாக்குதலுக்கு உள்ளாகின்றார்கள். கொழும்பில் சிங்களவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இதற்கு எதிராக குரல் கொடுக்கும் எங்களை சிறையில் அடைக்கின்றார்கள். இன்றைக்குள் அவர் கைது செய்யப்பட வேண்டும். அந்த நாயை கைது செய்யாவிடின் எங்கள் குழு தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கும். இதன் போது 100 தொடக்கம் 200 இளைஞர்கள் உயிரிழக்க நேரிடும். அது பரவாயில்லை. எங்கள் வாழ்க்கை முடிய வேண்டுமா அல்லது அதற்கு முன்னர் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமா என உறங்கிக் கொண்டிருக்கும் பௌத்த தலைவர்களை கேட்க விரும்புகின்றோம். பௌத்த சமூகத்திற்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலை போக்க ஒரு பௌத்த தலைவர்களும் முன்வரவில்லை. இந்த நாட்டை ஆக்கிரமித்துள்ள முஸ்லிம் இனவாதிகள் தொடர்பில் பல தடவைகள் கூறியுள்ளோம். எனினும் கற்களாலும் பொல்லுகளாலும் இந்த பிரச்சனைக்கு இரத்தத்தின் மூலம் தீர்வு காண்பது இறுதி தீர்மானம். இதனையே இந்த நாடு விரும்புமாயின் அதற்கும் நாம் தயார். இவ்வளவு நாட்கள் நாங்கள் பொறுத்து கொண்டிருந்தோம்.
இதேவேளை இனவாதத்தை தூண்டும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிங்களவரின் பாதுகாவலன் என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் டான் பிரசாத் என்பவரை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கலபொட அத்தே ஞானசார தேரர் வலியுறுத்தியுள்ளார்.
டான் பிரியசாத் விடுதலை செய்யப்பட வேண்டும். இது தொடர்பில் சட்டத்தரணிகளுடன் பேச்சு நடத்தியுள்ளோம். ராசிக்கிற்கு செயற்படாத நீதி எவ்வாறு பிரியசாத்திற்கு செயற்படுகின்றது? இந்த நாட்டில் சரியா சட்டம் எவ்வாறு பார்க்கப்படுகின்றது என்று எங்களுக்கு தெரியாது. இன்றுக்குள் அவர் கைது செய்யப்பட வேண்டும்.
மோசமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரசாரங்களை முன்னெடுத்திருந்த டான் பிரியசாத் என்ற நபர் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கப் போவதாகவும் அச்சுறுத்தி வந்தார். கொழும்பு புறக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக தனது சகாக்களுடன் இஸ்லாமியர்களுக்கு எதிராக போராட்டம் ஒன்றை டான் பிரியசாத் என்ற நபர் மேற்கொண்டிருந்தார். இதனையடுத்து தன்னை சிங்களவரின் பாதுகாவலன் என அடையாளப்படுத்திக் கொண்டு நாட்டின் பல இடங்களுக்கும் சென்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தியதுடன் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலையிலேயே சிங்களவரின் பாதுகாவலன் என தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட டான் பிரியசாத்தை இனவாதத்தை தூண்டினார் என்ற குற்றத்திற்காக கைது செய்த போலீசார் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.